ஒரு டீச்சர் தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்குறாரு. அதே ஸ்கூலில் தான் நானும் வேலை பார்க்குறேன். அவருக்கு அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணேன். அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் ஜாயின் பண்ணார், நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஜாயின் பண்ணேன். அவ்வளோதான், ஒரு வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி அவர் வாங்குறாரு பதினாறு வருஷம் கழிச்சு எவ்வளோ வாங்குறாரு? தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்குறாரு. நான் அறுபத்தஞ்சாயிரம் தான் வாங்குறேன். இது எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா தொடர்ந்து அவர்கள் போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது அவர்களுடைய போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ இது நண்பர்கள் பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு வீடியோவாக போடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த வீடியோ போடுறோம். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும் என்பது அரசியலமைப்பில் இருக்கிறது. அரசியலமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று கிடையாது. மேகாலயாவில் மட்டும் கம்மி. நம்ம யாரு கூட இங்கே போட்டி போடுறோம் அப்படின்னா சின்ன மாநிலம் மேகாலயா கூட நம்ம போட்டி போட்டுருக்கோம். தமிழ்நாடு இரண்டாவது பெரிய பொருளாதாரம் மிக்க மாநிலம் இந்தியாவில் வந்து. அண்ட் ஒரு சில செக்டரில் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்குது. தொழில்துறையெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்குது. பள்ளிக்கல்வியில் ஃபஸ்ட்டு இருக்கும். ஆனால் பள்ளிக்கல்விக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் சம்பளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி இருக்கும். அது இந்தியாவில் பள்ளிக்கல்வியில் நம்பர் ஒன்னிலம் ஒன் மாநிலமாக்கிய அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு வாழ்த்துக்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார் அவருடைய முகநூல் பக்கத்தில். ஆனால் அந்த பள்ளிக்கல்வியில் வேலை பார்க்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ், அதாவது இடைநிலை ஆசிரியர்கள், அதுவும் அடிப்படை கல்வி கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சர்ஸ், ஒன்றுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஆரம்ப கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் இந்தியாவிலே கடைசி. பள்ளிக்கல்வி நம்பர் ஒன்று, அவங்க சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் சம்பளத்தில் இந்தியாவிலே கடைசி. அதான் தமிழ்நாடு இருபதாயிரத்தி அறுநூறு பேசிக் பே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அனைவருக்கும் வணக்கம். சம வேலைக்கு சம ஊதியம் இல்லை, இடைநிலை ஆசிரியர்களுக்கு நாற்பது லட்ச ரூபா நஷ்டம் சொல்லி சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு அநீதி இது. வந்து நிறைய முறை வந்து நம்ம வந்து டிவிக்களில் இடைநிலை சம வேலைக்கு சம ஊதியம் இல்லைன்னு சொல்லி ஒரு போராட்டம் நடத்துகிறாங்க ஆசிரியர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறைய வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் தொடர்ந்து கேள்விப்பட்டுட்டு இருப்போம். ஸோ அப்போது நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை கொஞ்சம் ஒரு வீடியோ போடுங்க சார் சொல்லி கொடுக்கும் பொழுது அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு வழங்கப்படும் ஊதியம் குறித்த பட்டியல் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டு ஊதியத்தை கவனிக்கவும். அது மற்ற மாநிலங்களில் எவ்வளோ சம்பளம், நம்ம எவ்வளோ சம்பளம் அதே கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப முக்கியமாக ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண இடைநிலை ஆசிரியர்கள், அதாவது ஒன்றுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் எடுக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ், ஒரு லட்சம் டீச்சர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ஜீரோ ஆறு லட்சம் ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க, அரசு பள்ளி ஆசிரியர்கள். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் போஸ்டிங்கே போடலை, இப்போ தான் ஒரு ஆயிரம் போஸ்ட் போட்டாங்க, அதையும் நம்ம சொல்கிறோம். இரண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னர் அவர்களுக்கு ஊதிய நிர்ணயம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு. இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பதுக்குள்ளே அவங்க ஊதியம் வந்து எப்படி நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க, இருபத்தி ஒம்பதாயிரத்தி இரநூறு. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் இருபதாயிரத்தி அறநூறு அப்படிங்கிற ஒரு ஊதிய நிர்ணயம். ஸோ பேசிக் பேஜ்னு சொல்கிறோம். அதுலேருந்து டெய்லி அலவன்ஸ் டிஏலாம் சொல்லுவோம், அது ஒரு ஐம்பத்தெட்டு சதவீதம் வரும். ஸோ இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஜாயின் பண்ண ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் நடத்தக்கூடிய டீச்சர்ஸ் அவங்க கையில் வாங்குகிற சம்பளம் ஒரு அறுபத்தஞ்சாயிரம் இருக்கும். பட் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஜாயின் பண்ண டீச்சர்ஸ் வாங்குகிற சம்பளம் தொண்ணூத்தஞ்சாயிரம், முப்பதாயிரம் டிஃப்ரென்ஸ்.
அவங்களும் அதே ஆறு மணி நேரம் தான் ஒரு நாள் கிளாஸ் எடுக்கிறாங்க, இவங்களும் அதே ஆறு மணி நேரம் தான் ஒரு நாள் கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு நாளைக்கு முப்பது மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறாங்க, இவங்களும் முப்பது மணி நேரம் கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸோ ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒரு இருபதாயிரம், இன்ன இன்னைக்கு ரேட்டுக்கு முப்பதாயிரம் சேலரி வித்தியாசம். பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துருக்கிறாங்க. ஒருத்தர் தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்குறாரு, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணவர் அறுபத்தஞ்சாயிரம் வாங்குறாரு. ரெண்டு பேரும் வந்து ஒரே இடத்துல தான் உட்காந்து வேலை பார்க்குறாங்க. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு ஆவரேஜாக நீங்கள் இருபதாயிரம் சம்பளம் டிஃப்ரென்ஸ் வச்சுக்கோங்க. ஒரு பன்னிரெண்டு மாதத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. பதினாறு வருஷத்துக்கு பதினாறு வருஷமாக போராடிட்டு இருக்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ மட்டும் பதினாறு வருஷமாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து அவங்க போராடிட்டு இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமாக ஒரு நாற்பது லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து லாஸ் ஆயிடுச்சு. அவங்க ஒரு வீடே கட்டியிருப்பாங்க. இன்றும் இன்னமும் அதிகமாக வந்து சம வேலைக்கு சம ஊதியம், இது வந்து போராட்டம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. அவர்களும் அரசு பள்ளி ஆசிரியர்கள் தான், அவரும் தேர்வு எழுதி தான் வந்திருக்கிறாங்க. அவங்களும் டெட்டு இந்த மாதிரி தேர்வு எழுதி தான் வந்திருக்கிறாங்க. டிஆர்பி இந்த தேர்வு எழுது மாதிரி தேர்வு எழுதி தான் அவங்களும் வந்து வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து அவங்க வந்து ரொம்ப மனசு வருத்தப்பட்டு சொல்கிறது. ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னாடி ஜாயின் பண்ண ஒரு செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ், அதாவது ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் இருக்கக்கூடிய அந்த செகண்டரி கிரேட் டீச்சர்ஸ் இடைநிலை ஆசிரியருக்கு சம்பளம் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூறு என்று நிர்ணயம் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஆறு டு ஒன்பது ஜாயின் பண்ணவங்களுக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு என்று நிர்ணயம் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறு என்று நிர்ணயம் செய்யப்படுகிறது. சம வேலைக்கு சம ஊதியம். ஒருத்தர் ஒரு ஆறு மணி நேரம் ஆறு பீரியடு நாலு பீரியடு ஆறு மணி நேரம் ஒருத்தவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களுக்கும் அதே சம்பளம் தான் கொடுக்கணும், இன்னொருத்தவங்களுக்கும் அதே சம்பளம். அரசியலமைப்பு விதின்னு என்ன சொல்லுது? முப்பத்தி ஒன்பது இ படி டிபிஎஸ்பின்னு சொல்லி சொல்கிறாங்க. Directive principle of state policy, அரசு வழிகாட்டு நெறிமுறைப்படி என்ன சொல்கிறாங்க? சம வேலைக்கு சம ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும், ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்புறம் வந்து இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா அவங்களுடைய ஒரு கோரிக்கைகள். அண்ட் வந்து இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இடைநிலை ஆசிரியர் அடிப்படை ஊதியம் மற்ற மாநிலங்கள் எவ்வளவு, நம்ம மாநிலங்கள் எவ்வளவு, பேசிக் பேன்னு சொல்லி சொல்கிறோம். நம்ம மாநிலத்தில் தான் இருக்கிறதுலே கம்மி, இருபதாயிரத்தி அறநூறு. ரெண்டாயிரத்தி பதினேழு கணக்கெடுப்பின்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாநிலத்தில் இரு இருக்கிறதுலே கம்மி இருபதாயிரத்தி அறநூறு அப்படிங்கிறது பேசிக் பே. கர்நாடகாவில் நம்மளோட ரெண்டு மடங்கு அதிகம், நாற்பத்தி ஒன்றாயிரத்தி முந்நூறு. கேரளாவோட பதினஞ்சாயிரம் அதிகம். அதாவது நான் சொல்கிறது பேசிக் பே தான். இதில் இருந்து நீங்கள் கிரேட் பே அது நிறைய அப்படி போனால் நிறைய வித்தியாசம் வரும். முப்பத்தஞ்சாயிரத்தி அறநூறு. ஆந்திரா தெலுங்குல வந்து பார்த்திங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கம்மி கிடையாது. மேகாலயாவில் மட்டும் கம்மி. நம்ம யாரு கூட இங்கே போட்டி போடுறோம் அப்படின்னா சின்ன மாநிலம் மேகாலயா கூட நம்ம போட்டி போட்டுருக்கோம். தமிழ்நாடு இரண்டாவது பெரிய பொருளாதாரம் மிக்க மாநிலம் இந்தியாவில் வந்து. அண்ட் ஒரு சில செக்டரில் வந்து ஃபஸ்ட்லேயே இருக்குது. தொழில்துறையெல்லாம் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இருக்குது. பள்ளிக்கல்வியில் ஃபஸ்ட்டு இருக்கும். ஆனால் பள்ளிக்கல்விக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசிரியர்கள் சம்பளத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடைசி இருக்கும். பள்ளி கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபஸ்ட்டுன்னு சொல்லி டிஆர்பி ராஜா அவர்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தார். அன்பில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய பிறந்தநாள் அந்த விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாழ்த்து சொல்லும் பொழுது இந்தியாவில் பள்ளிக்கல்வியில் நம்பர் ஒன்னிலம் ஒன் மாநிலமாக்கிய அமைச்சர் அன்பில் மகேஷுக்கு வாழ்த்துக்கள் என்று அவர் தெரிவித்திருந்தார் அவருடைய முகநூல் பக்கத்தில்.
ஆனால் அந்த பள்ளி கல்வி வேலை பார்க்கக்கூடிய அந்த டீச்சர்ஸ், அதாவது இடைநிலை ஆசிரியர்கள், அதுவும் அடிப்படை கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சர்ஸ், ஒன்றுலேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் ஆரம்ப கல்வியை கற்றுக் கொடுக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களுக்கு சம்பளம் இந்தியாவிலே கடைசி. பள்ளி கல்வி நம்பர் ஒன்று, அவங்க சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் சம்பளத்தில் இந்தியாவிலே கடைசி. அதான் தமிழ்நாடு இருபதாயிரத்தி அறநூறு பேசிக் பே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மகாராஷ்டிரா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இரநூறு, சிக்கிம்லாம் முப்பதாயிரம் போச்சு, ராஜஸ்தான் முப்பத்தி மூவாயிரம், புதுச்சேரி, பாண்டிச்சேரி. இப்போ யோசித்து கடலூரில் இருக்கிறவங்களும் யோசிச்சிருப்பாங்க, நம்ம எதுக்குள்ள தமிழ்நாட்டில் வேலை பார்த்தோம், பார்டரில் பாண்டிச்சேரி அங்கே போய் வேலை பார்த்துருக்கலாமா அப்படிலாம் நினச்சிருப்பாங்க. பாண்டிச்சேரியில் முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு பேசிக் பே கொடுக்குறாங்க. கோவா, மிசோரம் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும். அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் டீச்சர்ஸ், மத்திய அரசாங்கத்தின் டீச்சர்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் டீச்சர், அவங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரத்தி நானூறு அப்படிங்கிறது ஒரு அடிப்படை ஊதியமாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை ஊதியம் இருபதாயிரத்தி அறநூறு என்று இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம டீச்சர்ஸ் நிலைமை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து தொடர்ந்து அவர்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து அவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதிமுக ஆட்சிகளும் ரெண்டாயிரத்தி பதினொன்று இருபத்தி ஒன்று இப்போ வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இந்த கோரிக்கை இன்னும் நிறைவேறவில்லை. அவங்களுடைய முக்கியமான ஒரு வருத்தம் இதுதான். ஏன்னா ஒரு டீச்சர் தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்குறாரு, அதே ஸ்கூலில் தான் நானும் வேலை பார்க்குறேன். அவருக்கு அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணேன். அவர் ரெண்டாயிரத்தி எட்டில் ஜாயின் பண்ணார், நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஜாயின் பண்ணேன். அவ்வளோ, ஒரு வருஷம் கழிச்சு ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி அவர் வாங்குறாரு பதினாறு வருஷம் கழிச்சு எவ்வளோ வாங்குறாரு? தொண்ணூத்தஞ்சாயிரம் வாங்குறாரு. நான் அறுபத்தஞ்சாயிரம் தான் வாங்குறேன். இது எந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நாங்கள் என்ன தப்பு பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அந்த டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து அவர்கள் போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். சம வேலைக்கு சம ஊதியம் அப்படிங்கிறது அவர்களுடைய போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ இது நண்பர்கள் பாதிக்கப்பட்டவங்க வந்து ஒரு வீடியோவாக போடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அந்த வீடியோ போடுறோம். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும் என்பது அரசியலமைப்பில் இருக்கிறது. அரசியலமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் அரசு வழிகாட்டு நெறிமுறைகளே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்று. அதனால் வந்து இது வந்து ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. எதற்காக இந்த ஒரு பதிவு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஏற்கனவே ஆண்டு கொண்டிருந்த கட்சிகளுக்கு இந்த சம்பவம் நன்றாகவே தெரியும். இப்போ எலெக்ஷன் வர்றதுனால மேபி வந்து வந்து ஒரு பொ பொங்கல் போனஸாக இதை வந்து அவர்கள் அனௌன்ஸ் பண்ணலாம். இல்லை என்றால் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் வந்து ரொம்ப முக்கியமாக ஒரு பதவிக்கு வர வேண்டும் என்று எண்ணம் கொண்ட எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், வேறு சில கட்சிகளாக இருக்கட்டும், இந்த இடைநிலை ஆசிரியர்கள் ஒரு ஒரு லட்சம் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க. அதில் குறைஞ்சது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் பேர் இந்த பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இதை செய்யணும் அப்படிங்கிறது அவர்களுக்கு தோண வேண்டும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ சொல்கிறோம். எனிகோ ஒன்றாம் கிளாஸ்லேருந்து அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த டீச்சர்ஸுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய எண்ணம்.